இன்றைய தலைப்பு பூஜை அறை அமைப்பது எப்படி என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாம் வீடு கட்டும்போது பூஜை அறை எந்த திசையில் அமைத்துக் கொள்ளலாம், எந்த திசையில் அமைத்தால் என்ன பலன் என்பதை பற்றி ஒரு பார்வை. அதாவது இந்த பூஜை அறை நாம் பெரும்பாலும் வடகிழக்கில் அமைவது நன்மையை தரும். சுவாமி அறையில் இரண்டு விளக்குகள் இருக்க வேண்டும். நல்லெண்ணெய் மற்றும் நெய் விளக்கு ஏற்றுவது சிறப்பாகும். கிழக்கு பார்த்தோ அல்லது மேற்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ சாமி படம் அமையலாம். ஆனால் தெற்கு சுவரில் வடக்கு பார்த்து அமைவது கூடாது. சுவாமி அறையில் உபயோகப்படுத்தும் பூஜை பாத்திரங்கள் மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. வடக்கு, மேற்கு, கிழக்கு பூஜை அறை அமைப்பதும் நன்மையை தரும். வடகிழக்கு அதிக நன்மை, மன அமைதியை கொடுக்கும். கிழக்கு புகழ் உண்டாகும். தென்கிழக்கு மறைமுக தொல்லைகள் ஏற்படும். தென்மேற்கு மனசஞ்சலம் உண்டாகும். வடமேற்கு எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். நான் இங்கே படத்திலே கொடுத்திருப்பது போல ஆப்ஷன் 1, ஆப்ஷன் 2, ஆப்ஷன் 3. இதில் உங்கள் வீட்டிற்கு எந்த திசை வசதியாக இருக்குமோ அந்த திசைக்கு ஏற்ப நீங்கள் பூஜை அறை அமைத்து நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.